வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Thunivu படம் அடுத்த லெவலுக்கு போயிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். இப்போ வேர்ல்டு வைடு ஒரு ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்குல்ல, Ajith Kumar. இவரோட கேரக்டர் நேம் என்ன இந்த துணிவு படத்துல அப்படின்றத கேள்வியை ஏந்திக்கிட்டு தான் அந்த ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அந்த படம் சார்ந்து வெளியிடப்பட்டிருக்க அந்த கேரக்டர்ஸ் பட்டியல் இருக்குல்ல, அதுல யார் யார் என்னென்ன கேரக்டர் நடிச்சிருக்காங்க அப்படின்றத இப்ப முழுமையா பார்த்துட்டு வாங்க. Prem as Prem, Mohana Sundaram as Maipa, G M Sundar as Muthazhagan, John Kokken as Krish, Bugs as Rajesh, Veera as Radha, Ajay as Ramachandran, Manju Warrier as Kanmani, Samuthirakani as Dayalan. ஒரு நல்ல படைப்புக்கு விளம்பரம் தேவையில்லை, ப்ரொமோஷன் வேண்டாம். அதுவே தனக்கான விளம்பரத்தை தேடிக்கும், அதுவே ரீச்சை எட்டிடும். இப்பேற்பட்ட வசனங்கள் எங்கிருந்து வந்தது, யார் மூலமா வந்ததுன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த பொங்கலுக்கு ஒரு படம் இல்லை, ரெண்டு பெரிய படங்கள் ஒரே நேரத்துல வரைஞ்சு கட்டிட்டு வருது. இதனாலே உலகம் முழுக்க பயங்கர எதிர்பார்ப்பு. ஆனா இன்னொரு பக்கம் தியேட்டர் ஓனர்ஸ்லாம் கொஞ்சம் பயத்துல தான் இருக்காங்க. ஏன்னா சமீபத்துல வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச் ஈவெண்ட் நடந்திருந்துச்சு. அங்க உள்ள போன ரசிகர்கள் அங்கிருந்த சேர்ஸை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ தூரம் சேதம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த சேத விவரங்களை அந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு அனுப்புற வேலை அந்த அரங்க அமைப்பாளர்கள் கிட்ட இருந்து முன்னெடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிகழ்வு ஏற்படுத்தி இருக்க பயம் தியேட்டர் உரிமையாளர்களை இப்ப ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு நேரத்துல ஒரு படம் பெரிய படம் வந்தாலே முடிஞ்சு போயிடுச்சு. ரெண்டு பெரிய படம், ரெண்டு தரப்புக்கு இடையில சண்டை வராம இருக்கணும் இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்ப, அண்ட் தியேட்டருக்குள்ள ஸ்கிரீன் கிழிக்கப்படாம இருக்கணும், எல்லாத்துக்கும் மேல சேர்ஸ் உடைக்கப்படாம இருக்கணும். ஒரு பக்கம் படங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னு நாம சந்தோஷத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கம் தியேட்டர் உரிமையாளர்களுக்கு இந்த பயம் இருக்கதான் செய்யுது. ஸோ ரசிகர்களே, தாழ்மையா கேட்டுக்கிறேன், சந்தோஷமா இருக்கலாம் அந்த ஸ்பாட்ல படம் ரிலீஸ் ஆகுறது அந்த நாளை முன்னிட்டு. ஆனா அவங்களோட ப்ரெமைசஸ் மேல கை வைக்காம நம்ம சந்தோஷமா இருந்தா எல்லாரும் சிறப்பா அந்த பண்டிகை கொண்டாடிட்டு போயிட்டே இருக்கலாம் படம் பார்த்து. இதை மனசுல வச்சுப்பீங்கன்னு நம்புறேன். இந்த ப்ரொமோஷன்ல பல விதங்கள் இருக்குங்க. இதுல மலேசியால வேற லெவலில் ப்ரொமோஷன் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. துணிவு படம் சார்ந்து தான் சொல்றேன். இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது பாத்தீங்களா, இதை பேஸ் பண்ணி அங்க இந்த துணிவு சேரிட்டி கான்வாயை பார்க்க முடியுது. அங்கங்க லாரிகள்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா துணிவு போஸ்டர்ஸ் தான். கார்கள்ல பாத்தீங்கன்னா அப்படி அஜித் அவர்களோட முகத்தை தரிச்சு வேற லெவல்ல கார்கள் ஒண்ணு ஒண்ணு பறந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாம் ஒண்ணு கூடி இந்த சமூக நல பணிகள் இருக்கும் பாத்தீங்களா, இதை சார்ந்து பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா நாமளே படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணலாம், தப்பே கிடையாது. ஏன்னா சினிமா கலைஞர்கள் தானே, அவங்க சம்பாதிச்சுட்டு போயிடுறாங்க, சமூகத்துக்கு என்ன பயன் அப்படின்னு நம்ம கேட்கிறப்ப, இல்லப்பா நாங்க எங்களோட கை காசை போட்டாவது இங்க நலிவுற்ற மக்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு எதனா ஒரு படம் சார்ந்து எதனா ப்ரொமோட் பண்ணா கூட அங்க நம்ம உதவலாம், தப்பே கிடையாது. நல்ல விஷயம். எண்ட் யூசரா அங்க இருக்க மக்கள் இருக்காங்க, கஷ்டப்படுற மக்கள்னா தாராளமா எந்த படத்துக்கும் ப்ரொமோட் பண்ணலாம், தப்பே இல்லை. துணிவுக்கு மட்டும் அடி சொல்றேன்னு நினைக்காதீங்க. எவ்வளவு சின்ன படமோ பெரிய படமோ மக்கள் பயன் சார்ந்து யார் என்ன ஹெல்ப் பண்ணதா இருந்தாலும் நாங்க முதல்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அதுக்காக தான் சொல்றோம். இங்க தமிழகத்துல அஜித் சார் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஆனா மலேசியால எந்த அளவு இருப்பாங்கன்னு நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேங்க. எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது, பட் இப்பதான் தெரியுது இவ்வளவு ஃபேன் பேஸ் அங்க இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரிசர்ச் பண்ணி பாக்குறப்பதான் இன்னொரு விஷயமும் தெரிஞ்சதுங்க. ஏற்கனவே நடந்தது இந்த வலிமை படம் முன்னோட்டம் சார்ந்து மலேசியால இந்த பைக்ல ஃபுல்லா ரேலிலாம் போனாங்க, பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த பில்லா படம் ஷூட்டிங் சார்ந்தே அப்பவே மலேசியால செம ஃபேன் பேஸ் அஜித் அவர்களுக்கு கிரியேட் ஆயிருக்கு. அது இப்போ வரைக்கும் குறையலைங்க, அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. அது இந்த ஒரு ஈவெண்ட் மூலமா தெளிவா தெரியுது. இந்த துணிவு சேரிட்டி கான்வாய் இது சம்பந்தமான சில புகைப்படங்கள் உங்களுக்காக. படத்தோட ரிலீஸ் நாள் நெருங்க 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 ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில பெருசா இருந்துகிட்டு இருக்கு. அதான் நடிகர் அஜித் அவர்கள் பண ஆசை கொண்ட ஒரு கேரக்டர்ல ஒரு படத்துல நடிச்சாருன்னா அதுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும் அப்படின்ற சென்டிமெண்ட் ஒண்ணு இருக்குல்ல, அது இப்ப இந்த துணிவு படம் சார்ந்தும் பயங்கரமா பெருசா போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி மங்காத்தா, வேதாளம் அந்த படங்கள்ல மணி கிரேஸ்ல இவர் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் நம்ம ஸ்கிரீன்ல பார்த்திருப்போம். அதே பாணியில இந்த துணிவு படமும் வருதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஏன்னா துணிவு படத்தோட டைட்டில் லுக்ல நம்ம தெரிஞ்சிருக்கோம், மணியை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க, கரன்சியை பேஸ் பண்ணி. ஸோ அதனாலதான் இந்த படமும் கண்டிப்பா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும்ன்ற நம்பிக்கை படக்குழுவுக்கு இருக்கோ இல்லையோ அஜித் ரசிகர்களுக்கு பெருசா இருக்கு. இந்த நேரத்துல இந்த படத்தோட டிரெக்டர் h vinoth அவர்கள் சொல்லி இருந்த ஒரு விஷயத்த திரும்ப ஒரு முறை மேற்கோள் காட்ட விரும்புறேன். ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் கில்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே தான் வினோத் அவர்களை முன்னாடி சொல்லியிருந்தாப்புல. அதாவது இந்த படத்துல வங்கி கொள்ளைன்றது வருதுதான், ஹைஸ்ட்ன்ற சீக்வன்ஸ் வருதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுவே முழு படம் கிடையாதுங்க. படத்துல இது ஒரு பார்ட் மட்டும்தான். இந்த படத்துல பாத்தீங்கன்னா சென்டிமெண்ட் காட்சிகளா இருக்கட்டும், காமெடி காட்சிகளா இருக்கட்டும், இது எல்லாமே கலந்த ஒரு பேக்கேஜா துணிவு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு படங்களும் பொங்கலுக்கு வருது, இந்த ரெண்டு படங்களும் ரசிகர்களை சந்தோஷப்படுத்தும் அப்படின்னு நம்பிக்கையும் தெரிவிச்சிருக்காரு. ஆஹ் தில்ராஜ் அவர்கள் பேசின மாதிரி எதுவும் பேசல, இவருக்கே உரித்தான பாணியில பேசி வச்சிருக்காரு. இங்க எனக்கு நினைவுக்கு வர ஒரு விஷயம், வாழு வாழ விடு. Okay right. அடுத்து ரெண்டு மீமுங்க இப்ப சமூக வலைதளம் முழுக்கவே தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு மீம்ல என்னென்ன சொல்றாங்க அப்படின்றத அஜித் அவர்கள் ஃபேனா நீங்க பாருங்க. உங்களுக்கு எந்த கூஸ்பம்ப் ஆகுதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இதுல ஃபர்ஸ்ட் மீம் நம்ம கேஜிஎஃப் டூ இருக்குல்ல, இந்த படத்துல வந்து ஒரு காட்சியை டெம்ப்ளேட்டா வச்சு தான் கிரியேட் பண்ணிருக்காங்க. அதாவது ஒரு நபர் கேக்குறாரு ராக்கி பாய் கிட்ட, hi I am Dhoni, they call me thala அப்படின்றாப்ல. அதுக்கு நம்ம கேஜிஎஃப் ஹீரோவா அஜித் அவர்கள் அங்கிருந்து பதில் சொல்ற மாதிரி, hi hi I am Ajith Kumar, they also call me Thala, உடனே அதுக்கு அந்த கேரக்டர் வெல் சின்ஸ் when, எப்பத்துல இருந்து அப்படின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இந்த கேரக்டர் சொல்றதா மாசான பதில், before you start playing cricket. வேற யாரும் இல்ல, thala தோனி அவர்கள் AjithKumar அவர்களை பார்த்து பேசுற மாதிரி தான் இந்த ஒரு மீமியை கிரியேட் பண்ணிருக்காங்க. அதாவது thala தோனி அவர்கள் கிரிக்கெட் வாழ்க்கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே தீனா படம் ரிலீஸ் ஆகி சக்க போட்டு போட்டுச்சு பாருங்க, தலான்ற அடைமொழி கிடைச்சு பாருங்க அஜித் அவர்களுக்கு, அதை மேற்கொள்ளிடுற மாதிரி தான் இந்த ஒரு மீம். அடுத்து ரெண்டாவது மீம் அல்டிமேட்டுங்க. இதுல time to break old records, அதாவது அஜித் அவர்கள் நடித்த படங்கள் சார்ந்த முன்னாடி இருக்க பத்தில ரெக்கார்ட்ஸ், இந்த யூடியூப்லயா இருக்கட்டும் மற்ற விஷயங்களா இருக்கட்டும் ப்ரொமோஷன் சார்ந்தோம், இந்த எல்லா ஓல்டு ரெக்கார்ட்ஸும் இனி அவ்வளவுதான் முடிய போகுது இந்த துணிவு படத்தோட ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் அப்படின்ட்டு புதுப்பேட்டை படத்துல நம்ம அன்பு கேரக்டர் பேசும் பாத்தீங்களா, நம்ம மணி கேரக்டர் கிட்ட இந்த ஒரு டயலாக் எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. அவர் வாய்ஸ்ல இந்த ஒரு லைனை நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு நடிகர் ஒரு படத்துல நடிச்சிட்டாப்ல அந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அவர் அதுக்காக ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில எந்த அளவு கலந்துப்பாரு, ப்ரொடியூசர் கேட்டுக்கிறதுக்கு என்னங்க அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்கன்றதை நம்ம கடந்த காலங்களில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த மனுஷன் விதிவிலக்கா இருக்காருங்க. உலகம் முழுக்கவே துணிவு சார்ந்தவரோட ரசிகர்கள்லாம், அஜித் அவர்கள் ரசிகர்கள்லாம் ஏகோபித்த எதிர்பார்ப்புல இருந்துகிட்டு இருக்காங்க, என்னென்ன அப்டேட் வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மனுஷனை பாத்தீங்களா, வண்டியில ஃபியூல நிரப்புறது, இன்னொரு பக்கம் தன் மனசுக்கு தோன்ற இடங்களுக்கு போய் சுத்துறது, அந்த இடங்கள்ல இருந்தபடியே தன்னோட சோலை ரிலாக்ஸ் பண்றதுன்னு பல விஷயங்களை சைலண்டா பாத்துக்கிட்டு இருக்காரு. ஏதோ துணிவு படத்துக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி தான் இந்த காட்சிகள் இருக்கு. அஜித் அவர்களை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சில பிரபலங்கள் கிட்ட நேர்காணல் பண்ணியிருந்தோம். அப்ப அவங்க சொல்லியிருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் திரும்ப ஒரு முறை ரசிகர்கள் உங்க கண் பார்வைக்கு கொண்டு வர விரும்புறேன். இதுல பிரதான நபர்கள் பாத்தீங்கன்னா இயக்குனர் பேரரசு அவர்கள். அவரு அஜித் சார் வச்சு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாரு, உங்களுக்கு தெரியும் நம்புறேன். அண்ட் ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பாபு கணேஷ் அவர்கள். இவர் ஒரு நடிகர் அண்ட் இயக்குனர். இந்த கட்டுஞ்சல மடிப்புல தானே பாடல் கேட்டிருப்பீங்களா, அந்த பாடல்ல ஒரு நாயகன் ஆடுவார் பாருங்க டான்ஸ், அவர் தான் பாபு கணேஷ் அவர்கள். ஆக்சுவலா அவர் ஒரு விஷயம் ரிவியல் பண்ணாருங்க. அஜித் சார் அவர்கள் ஏற்று நடிக்க வேண்டிய கேரக்டர் சார்ந்து அவர் ஒரு விஷயம் ரிவியல் பண்ணாப்ல, அதை அஜித் ரசிகர்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அண்ட் இவங்களை தொடர்ந்து நடிகர் தாமு அவர்கள். இவருக்கு நான் பெருசா உங்களுக்கு அறிமுகம் கொடுக்கவே தேவையில்ல, தமிழக மக்கள் நன்கு அறிஞ்ச பெயர் தான் தாமு. இவங்க மூணு பேரும் அஜித் அவர்களை பத்தி என்னென்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றத இப்போ ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க. அஜித் சார் அவர்கள் நெருக்கம் இருக்கா சார் உங்களுக்கு?
எனக்கா?
ஆமாம் சார்.
நான் நிறைய படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட, நாலஞ்சு படம் நடிச்சிருக்கேன். நல்ல ஃப்ரெண்டு.
ஓகே, விஜய் சார் உங்களை கிண்டலாக பேசுகிற அளவுக்கு அஜித் சார் அவர்களும் பேசுவாங்களா உங்ககிட்ட?
யார் கூட நல்லா பேசுவாப்ப. என்னப்பா நீங்கள் நீங்கள் சினிமாவில் பார்க்குற அந்த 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 கம்பீரம் அதுலேயே நீங்கள் இருக்கீங்க.
ஏன்னா ஒரு சமோசா சொல்ல முடியும்.
அவர் ரொம்ப சாஃப்ட் அஜித், ரொம்ப தங்கமான நட்பு, நல்ல ரொம்ப சாஃப்ட்டு. அவரும் அப்படி தான் கே சினிமா உள்ளே வந்துட்டாருன்னா ஒரு வந்து ஒரு அமர்க்களம் படத்தில் நல்லா பயந்துட்டேன். அது வரையும் ஜாலியாக ஒரே அரட்டை அடிச்சுட்டு பேசிகிட்டு இருந்தோம். உள்ளே வந்து ரகுவரன், வினு சக்கரவர்த்தி சாரு, அஜித், நானும் வையாபுரி கூட சைடு. நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் ரோல் இல்லை. ரியாக்ஷனை வந்து அவர் அவருடைய பர்ஃபார்மன்ஸு நான் ரியாக்ஷன் மூலியம், அதுவும் நடிப்பு தான் நாங்கள் காட்டணும், இதுதான் எங்கள் ரோல். அந்த மனுஷன் ஃப்ளாஷ்பேக்கு வாங்கி ஒரு ஃபாதருடைய அன்பு கிடைக்காம ஏங்கின ஒரு கேரக்டரு அப்படி தெரிச்சான் பாருங்க நண்பன், நாங்களாம் மிரண்டோம். அது ஸ்க்ரீனில் சரண்லாம் ஸ்பாட்லேயே கை தட்டிட்டார் டேரக்டர். பெர்ஃபார்மர் அதெல்லாம் ஆர்ட், அதுக்கு தான் ஆர்டிஸ்ட்டுன்னு பேர் அவங்களுக்கு. எல்லாருக்கும் வந்துடாதில்ல,
ஓகே சார். சார் இப்போ விஜய் சார் அவர்கள் உச்சத்தில் இருக்காங்க, அஜித் சார் அவர்கள் உச்சத்தில் இருக்காங்க அப்படின்னா ஒரு தனியான ஒரு விஷயம் யூனிக்காக அவங்ககிட்ட இல்லாமல் அந்த இடத்த போய் அடைய வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா சார்?
எல்லாருமே அப்படி தான்.
ஓகே, நீங்களும் அப்படிதான்.
நான் கூட அப்படி தான்.
அவங்க கிட்ட இருக்க அந்த தனியாக குவாலிட்டி என்ன சார்?
குவாலிட்டி என்னென்னா அவங்களோட ஹோம் ஒர்க்கு, what next, அடுத்து நான் என்ன பண்ணணும், என்னை ஒரு சிறந்த நடிகன் ஆக்கிக்கிறதுக்குரிய கருவிகள் என்னென்ன இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பாடி வச்சுக்கிறதுலேருந்து, பர்ஃபார்மன்ஸ்லேருந்து, டைலாக் டெலிவரியிலேருந்து, இது எல்லாமே அவங்கள அவங்க ரெடி பண்ணிக்கிறாங்க. சும்மா ஓவர் நைட்டில் அந்த சக்ஸஸ் கிடையாது அதெல்லாம். இன்றைக்கும் உழைக்கிறாங்க ரெண்டு பேரும். அவங்க இல்லை, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே. இன்றைக்கும் ரஜினி சார் அந்த ரஜினியை கொடுக்கறதுக்கு ஒரு உழைச்சித்தானே இருக்கார். அப்படி தான். இது மூலயமா நம்ம மாணவர்களுக்கு என்ன சொல்கிறதுனா, இன்றைக்கி இவங்க இவ்வளோ பேர் ஹீரோஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க, நீங்களாம் அவங்கள ரசிக்கிறீங்களான்னா அவங்க அவங்க டீச்சர்ஸ் மேலே வச்ச அன்பு தான். ஒரு அஞ்சு பக்கம் டைலாக் அப்படியே அடிப்பான் நண்பன் விஜய், அப்படி பார்த்தோன்னே அதுக்கு அவங்க தமிழ் டீச்சர் தானே காரணம் இல்லையா?
ம்
பிரைம் மினிஸ்டர் டீச்சர்லாம் பிரைம் மினிஸ்டர் கிடையாது, டீச்சர்லாம் சீஃப் மினிஸ்டர் கிடையாது, டீச்சர்லாம் டீச்சரே கிடையாது, முப்படை தளபதிகளே கிடையாது. அப்படி பார்க்கும்போது சினிமா வந்து ஒரு மிகப்பெரிய சினிமா உருவாக்குனதுக்கு பின்னாடியும் ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்போ எனக்கு இப்போ என்னை மிமிக்ரி கண்டுபிடிக்கிற டீச்சர் இல்லைன்னா நான் இன்னைக்கு சினிமாவில் இருந்திருக்க முடியாது.
இருக்காங்க.
பாலச்சந்திரன்ற ஆசிரியர் இல்லைன்னா நான் இல்லையே.
Super sir.
ஒவ்வொரு டைரக்டருமே ஒரு டீச்சர் தான்.
அஜித்தை போடாமல் என்னை போட்டார் என்ன தெரியுமா? அது வந்து அஜித்துக்கு தெரியுமா தெரியாதான் தெரியாதா? எனக்கு இப்போ தான் இது ஒரு நியூஸ், எங்கே நியூஸாக பார்த்தீங்கன்னு தெரியாது.
அப்படிங்களா?
விக்ரமன் நம்ம ரெகுலராக நம்ம கூட டச்சில் தான் இருக்கார். Is my best friend.
In case அந்த பாட்டில் அஜித் அவர்கள் தான் பண்ண போகிறாரு, அவர் எதுவும் டேட் கொடுக்கல, நம்ம பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்திருந்தா என்ன முடிவு பண்ணியிருப்பீங்க?
ம் நிச்சயமாக வந்து டைரக்டர் தான் டிசிஷன் மேக்கிங். ஏன்னா அந்த நம்ம என்ன செய்ய முடியும்?
நீங்கள் நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருப்பீங்க?
டே டைரக்டர் இப்போ ஒருத்தர் வந்து கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாருன்னும் போது அஜித் நீ நடினா அஜித்துக்கு அந்த கேரக்டர் பிடிக்காமல் இருக்கலாம், அவர் ஒத்துக்காமல் போயிருக்கலாம். ஏன்னா அவர் ஒன் சிங்கிள் ஹீரோ தான் பண்ணிட்டு இருந்தார். நம்ம அப்படி இல்லை, நம்ம எதுவும் பண்ணுவோம். அது நாலு ஹீரோனா கூட என் கேரக்டர் நான் மட்டும்தான் நான் கேட்பேன். நீ தான் எனக்கு உதாரணம். இப்போ ஒன்று தான் சொல்லணும், ஒழுங்காக காவேரி நியூஸில் நீ எடிட்டு அந்த நியூஸில் பார்த்துட்டு கம்முன்னு இருந்தீங்கன்னா மாத சம்பளம் அது மாதிரி இன்னொரு சேனலில் போயிருக்கலாம்.
ம் ம்
ஆனால் நீ இன்னும் லைஃப்பில் ஜெயிக்கணும்னு என்ன நான் வேலை பண்ணுற? இப்போ ரன்னிங் கேமரா ஃபஸ்ட் கேமரா ரன்னிங்கா, செகண்ட் கேமரா ரன்னிங்கா, தேர்ட் கேமரா ரன்னிங்கான்னு கேட்குற.
ம்
ஏன்னா வெறி, எப்படியாவது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற வெறியில் நீ இப்போ வந்து நாளைக்கு உன் ரசிகர்கள் கேட்பாங்க, நீ ஒழுங்காக ஒரு வேலை செய். இப்போ என்னன்னா இப்போ யாருமே திக்கு தெரியாத காட்டில் இருக்கிறோம் பாதியில், என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி வந்து நம்ம நடிகனாக நெருங்கிய நண்பர்கள் பெரிய டைரக்டர் ஆகிட்டாங்க. இன்ஸ்டியூட்டில் என் கூட படித்தவங்களாம் ஆபாவாணன், செல்வமணி, ஆர் வி உதயகுமார், இன்னி வரைக்கும் நம்ம நண்பர்கள். கேப்டன் பிரபாகரன்லாம் பெரிய ஹிட்டு. இந்த கடல் புறா ஹிட்டு, ஆனால் யார்கிட்ட இருந்தும் நமக்கு வாய்ப்பு வரல. அப்போ வந்து அது ஒரு போட்டி இருக்கும்.
விஜய் சார் கிட்ட கதை சொல்றது ஓகே வாங்குறதுக்கும் அஜித் சார் கிட்ட கதை சொல்லி ஓகே வாங்குறது என்ன வித்தியாசம்?
விஜய் சார் ஃபுல் கதை ஃபுல்லாக கேட்பார். நம்ம வந்து சின்ன சீனாக ஃபுல்லாக கேட்டுவார்.
Ajith sir வந்து அவர் ஒரு கதை சொன்னால் போதும். ஆனால் புது டைரக்டருக்கு அப்படிங்கும்போது அவர் அவர்கிட்டையும் கொஞ்சம் ஃபுல்லாக கேட்பார் அவர்.
அலர்ட்டாக இருப்பார்,
ஆ அலர்ட்டாக இருப்பார். ஓ ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஓகே, அது என்ன மேட்ரு, என்ன விஷயம், ஒரு நம்பிக்கையில் வந்துடுவார். ஆனால் ரெண்டு பேருமே கதையில் கொஞ்சம் கவனமான ஆட்கள். நம்ம கதை பிடிச்சிருந்தா தான் பண்ணுவாங்க. விஜய் சார்கிட்ட என்னென்னா பெரிய ப்ரொடியூசரு, பெரிய டைரக்டரு, அந்த இதுவுமே அவர்கிட்ட இருக்காது. கதை தான் இருக்குது எல்லாமே. விஜய் சார், அஜித் சார் கொஞ்சம் எல்லாம் பார்ப்பார். ஏன்னா ப்ரொடியூசரு ஹெல்த்தியாக இருக்காரா, டைரக்டர் யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு, ஏன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் செக் பண்ணுவார்.
பேக்ரவுண்ட் செக் ஃபுல்லாக பண்ணுவார்
ஏன்னா அதுக்கு அது தன்னை ஒப்படைக்கணும்ல அவர். அது அதுக்கு ஒப்படைச்சிட்டாருன்னா அவர் குழந்தை. அவர் ஷார்ட் முடிஞ்சு அவரோட என் கூட உட்காந்துக்குவார். வாங்கிட்டு டக்கு கேரவன் போக மாட்டார். இருக்கு இருக்கிற கலாய்ச்சிட்டு இருப்பார். கூட நடிக்கிற கலாய்ச்சிட்டு இருப்பார்.
சார் அஜித் சார்.
ஆமாம்மா, ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஆ
ஒரு சரி நம்ம நான் தூரத்துல பார்த்து நம்மளே கலாய்ப்பார். என்ன பார்த்துட்டு பா பார்ப்பேன், அதில் சிரிச்சிருப்பாங்க, நம்மளை கலாய்ச்சிருப்பார். என்ன சரி ஓகே, நம்மளை கலாய்க்கிறாங்க போல இருக்கு, போகிற ஓகே, இது கவனம் போனால் இங்கே ஷூட்டிங்ஸ் இதாக போயிட்டு நானும் ஷூட்டிங் போயிட்டுருப்பேன். அது அவங்க ஒரு ஜாலியான டைப்பு. அவரும் கதை வந்து கேட்குற விதத்தில் இதாக இருக்கிறத விட ரெண்டு பேருமே அந்த அதில் கதையில் கவனமாக இருக்கும்.
கவனமாக இருப்பாங்க. Super sir. அதே போல் அஜித் சார் அப்படின்னாலே எங்களுக்கு ஃபுட்டிக்கெலாம் ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். அஜித் சார் ஒரு படத்துக்கு நடிக்கிறாருன்னா அங்கே கண்டிப்பாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு நாளாச்சும் பிரியாணி செஞ்சு கொண்டு வந்துடுவாருன்னு. நல்லா சீரக சம்பா ரைஸில் நெய் மணக்க மணக்க அந்த அப்படியே பிரியாணி ததும்புறப்ப சாப்பிட்ற ஆளு எல்லாருக்கும் தோணுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அஜித் சார் கையால் பிரியாணி சாப்பிட்ட அனுபவம் இருக்கா சார்?
நான் அஜித் சார் கையால் அவரே டீ போட்டு கொடுத்துருக்காரு.
ஆ, அவர் வீட்டுக்கு போனீங்க.
வீட்டில் வீட்டில் வீட்டு வீட்டில் ஆமாம், டீ போட்டு கொடுத்துருக்காரு.
ம்.
அப்புறம் ஸ்பாட்டுக்கு போகும்போது வேறு கூட ஷூட்டிங் ஸ்பாட் போகல, அப்போ கேரவானில் போனால் என்ன சாப்பிட்றீங்க அப்படிம்பாரு. நம்ம ப்ரொடக்ஷனில் டீ காஃபிலாம் இருக்கும்ல, அதை நினச்சி தான் டீ சாப்பிட்லாமே. டக்குன்னு போகிற அங்கே அங்கேயே இருக்கும், கேரவானிலே இருக்கும். டக்கு மேக்கிங் அங்கே மேக்கிங் இதாக இருக்கும், கெட்டில் இருக்கும். அவர் அங்கேயே போடுவார். சார் சார் அங்கே சொல்லாமல சார், இல்லை சாப்பிடுங்க நீங்கள் அப்படிப்பார். போட்டால் சாப்பிடுவார். பால் டீயில் க்ரீன் டீ கேட்பார். அங்கேயும் ஒரு மெனு மாதிரி கேட்பார். நம்ம க்ரீன் டீ க்ரீன் டீ க்ரீன் tea போட்டு கொடுத்துருவார். இப்படி அந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன். ஒரு தடவை பரமசிவம் ஷூட்டிங், அப்போ நான் திருப்பதி ஆரம்பிக்கல, திருப்பதி கமிட் ஆகிருக்கு. அப்போது ஸ்பாட்டுக்கு போயிட்டு என்ன சாப்பிட்றீங்க? சாப்பாடு டைம் போச்சு. இல்லை சார் நான் கிளம்புறேன். இல்லை இதை சாப்பிடுங்க, என்ன சாப்பிட்றேன் சார், என்ன இருக்குதோ சாப்பிட்லாம் சார். ஏதாவது சொல்ல சொல்லணுமா? இல்லை சார் இங்கே இருக்கிற ஏதாவது கம்மியாக சாப்பிட்ருவோம் சார். நீ நான் சாப்பிட்றேன் நீங்கள் சாப்பிட முடியாதுன்னாரு. என்னடா நான் சாப்பிட சாப்பிட முடியாது அப்படின்னு பார்த்தா அவருக்கு அவரே குக் பண்ணிக்கிருக்காரு கேரவனுக்குள்ள. ஏன்னா சார் சாக்காக போச்சு,
அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிற்கிற கேரவனில் அஜித் சாரே போய் குக் பண்ணி சாப்பிடுவார்.
அவரே உள்ளே குக் பண்ணிக்கிருக்காரு.
ஆ,
என்னடா என்ன குக் பண்ண பார்த்தா வெறும் காய்கறி காய்கறி தான். காய்கறியில் ஒரு ஆஃப் மாதிரி அதை அரை வேக்காடு அதை அவிச்சு அதில் கொஞ்சம் பெப்பரு லைட்டாக லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து அது மட்டும் மதிய லஞ்சு.
என்னடா நான் இது தெரியாமல் தெரியாம நம்ம இவர் சாப்பிட்ற கேட்டோமே அப்படின்ட்டு சாப்பிட்லான்னாரு. சார் எப்படி சார் என்ன, நான் உடம்பு குறைக்கிறதுக்காக கண்ட்ரோல் ஆகிற சாப்பிட்டுட்டு இருக்கேன், நீங்கள் எது சாப்பிட்றீங்க அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல சார் கொடுங்க சார்னே. அப்புறம் அதில் கொஞ்சம் வச்சார். அப்போ அந்த அவிச்ச காய்கறியை ஷேர் பண்ணிட்டோம் அன்றைக்கி. ஆமாம், என்ன அவர் உடம்பு குறைச்ச உடம்பு குறைச்சாருன்னா சும்மா குறைக்கல அவர். பாருங்கள், அவர் ஒரு நமக்கெல்லாம் மத்தியானம் சாப்பிட்லாம் கொஞ்சம் ரைஸ் இல்லைன்னா ஆமாம் வயிறு திட்டம்ல, என்னடா குடும்பம் கொடுத்துறேன்ட்டு. ஆமாம், அப்போ அவர் வெறும் காய்கறி அவிச்சுலாம் சா சாப்பிட்டு அந்த உடம்பு அவர் குறைச்சிருக்காரு. ஆமாம் சார், அந்த மாதிரி ஹீரோக்களுக்கு ஹீரோனுக்கெல்லாம் உடம்பு தான் மூலதனம்.
இந்த படத்துக்கே எப்படின்னா அப்போ வரலாறு படத்தில் அவர் குறைச்சதெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஓகே சார். அவருக்கு இந்த உடம்புல அதிகமாக காயங்கள் இருக்கும், அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாத இடமே உடம்புல இல்லைன்னு சொல்லலாம்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் உண்மையா சார்?
உண்மை உண்மை. நானே ரெண்டு மூணு போய் ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கேன் அவரை. பெட் ரெஸ்ட்லாம் ஒரு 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 வாரம் வந்திருக்கார். அந்த தேனாம்பேட்டையில் இருக்க அப்போலோ அங்கே நான் பார்த்துருக்கேன். அப்போ இப்போ முழுக்க பாவமாக இருக்கும். அவர் இப்போ உடம்பு அசைய முடியாது, படுத்து கிடப்பார். இருந்தாலும் இந்த ப்ராஜெக்ட் பற்றி பேசிக்கிட்டு இருப்பார். அப்புறம் டக்குனு உங்கள் டேரக்டர் போன போடுங்கன்ட்டு பிடிச்சிருக்கு இங்கே இங்கேயும் சொல்லுவார், சாரி கேட்பார். ஒன்றும் கொஞ்சம் பத்து நாள் பொறுத்துங்க நான் வந்துடுறேன், ஒரு டைம் கொடுப்பார். ஒரு பத்து நாள் தான் நான் வந்துடுறேன், நீங்கள் பத்து நாள் நீங்கள் நீங்கள் ஷூட்டிங் ஆரம்பிச்சுக்கலாம். அப்போ சக்கரவர்த்தி சார்லாம் இது படம் பண்ணிக்கிறார். சக்கரவர்த்தி சார் கூட இருக்கார். அப்போ சொல்றார், ஒரு டென் டேஸ் நான் வந்துடுறேன், நீங்கள் இப்போ பிரேக் டவுன் போட சொல்லுங்க டேரக்டர் அப்படிப்பார். ஆனால் மனுஷன் படுத்து படுத்தே கிடக்கிறாரு, இப்போவும் நீங்கள் பத்து நாள் வந்துட்டு நீங்கள் பிரேக் டவுன் போடுங்க, ஷூட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அவர் அது ரெண்டு இது மாதிரி ரெண்டு முறை நான் பார்த்துருக்கேன். திருப்பதி திருப்பதி ஷூட்டிங் அப்போ ஒரு நாள் எப்போ டயத்துக்கு வந்துடுவார். ஒம்பது மணிக்கு குறைச்சிருந்தோம் சரி. இப்போ எனக்கு ஒரு எட்டு மணி போல் ஃபோன் வருது. அதான் சா சாலினி மேடம் பேசுகிறாங்க. சார் ஒரு இன்னைக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட வருவார், இல்லை இல்லை சார் லேட்டாக வருவார் அப்படின்னு. ஓகே மேடம், நமக்கு லேட்டாக நம்ம என்ன ஏன் லேட்டாக கேட்க போகிறோம் மேடம். அப்போ ரீசன் சொன்னாங்க, நைட்லாம் சாருக்கு உடம்பு வலி வந்துருச்சு, முதுகு வலி, முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணது, முதுகு வலி வந்துருச்சு, காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசி போட்டு தான் ஸ்பாட்டுக்கு வரணும். அப்போ நான் பார்த்துட்டேன், ஐயோ இப்போ பரவாயில்ல சார் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, நான் வேறு எதாவது எடுத்துக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு வந்துக்கலாம். இல்லை இல்லை சார் வந்துடுவார் அப்படின்ட்டு அவங்க என்னென்னா அவங்க சொன்னது கூட சாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்க.
ஷாலினி மேடம்.
ஆமாம், எதுக்கு நீ சொன்னி அவங்க அப்செட் ஆயிடுவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட் இதாயிரும்ட்டு அப்படின்ட்டு அவங்க சொல்லி நான் சொன்ன சொல்லிடுறாங்க வேறு சொல்கிறாங்க. பாருங்க, அவங்க சொல்லிடல அவர், நம்ம உடம்பு சரியில்லைன்னா டேரக்டர் பிடிச்சிருக்கிறோம் ரெஸ்ட் டிஸ்டர்ப் ஆயிரும். ஆனால் இவங்க லேட்டாக வருவார், நம்ம வெயிட் பண்ணவங்க இருக்கா, இவங்க அதை விட இவங்க இல்லை லேட்டாக வர தப்பாக போயிடுவங்க இருக்கா, இவங்க ஆறு மணி லேட்டாக வருவார் அப்படின்னு சொல்லிவிட்டு சொன்னாங்க. அப்போ வராரு கரெக்டாக அவர் சொன்ன மாதிரியே ஹாஸ்பிட்டல் போய்ட்டு வர்றாரு. அங்கிட்டு காட்டிக்கவே இல்லை. ஆனால் நைட்டுலாம் முதுகுல துடிச்சிருக்காரு அவர். ஊசி போட்டு வர மனுஷன் அந்த பெயின் எதுவும் காட்டிக்காமல் ஒரு வாட்டி ஜாலியாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணிட்டார். ஒரு சில மனுஷன் அவ்வளோ வெற்றி அடைகிறாங்கன்னா சும்மா இல்லை, சும்மா தலைவலினாலே இன்றைக்கி தலைவலி நாளைக்கு ஷூட்டிங் வச்சுன்னு சொல்கிற ஆள்லாம் இருக்காங்க இப்போது.
சும்மா கிடையாது.
ஆனால் மனுஷன் முதுகு துண்டுலாம் உடஞ்சி ஆப்ரேஷன் பண்ணி அதை வலியில் துடிச்சாலும் மறுபடியும் ஊசியை போட்டு, நான் எனக்கு மைண்டில் என்ன, ஓகே இவர் உடம்பு சரியில்லாமல் வந்திருக்காரு. அப்போ நான் ஒன்று கரெக்டாக தகுந்த மாதிரியே அவரை அன்றைக்கி ஷூட்டிங்கில் பார்த்து பார்த்துக்கிறது. முடிஞ்சோன்னா போங்க சார்ன்றது, சும்மா கொஞ்சம் நிற்க வைக்கல. கரெக்டாக எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் போய் கூப்பிட்றது. அவர் மேக்ஸிமம் ஒரு ரெஸ்ட் மதியம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டா எப்போ ரெண்டு மணிக்கிட்ட மூணு மணி ரெண்டரைக்கெலாம் கூப்பிட்றது. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டேன். ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், அது அவர்லாம் ஷாட்லாம் எடுப்போம் அப்படி எடுத்து அந்த மாதிரி மேனேஜ் பண்ணி பண்ணுறது. இது வந்து அவருக்கும் தெரியாது, இப்போ பேட்டி பார்த்ததுக்கு அவருக்கும் தெரியும், ஓ நான் ஒய்ஃப் தான் போட்டு கொடுத்துருக்குங்கிறது
ஓ, இப்போ தான் சொல்கிறீங்களா அந்த விஷயத்த?
இப்போ தெரியும்.
Okay sir. Sir நீங்கள் மட்டும் இல்லை, அஜித் சார் கூட ஒர்க் பண்ண எந்த டேரக்டராக இருந்தாலும் சரி இதே தான் சொல்கிறாங்க திரும்ப திரும்ப. அவருக்கு அவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க இப்போ உடம்புல, அதனால் அடிக்கடி சரியில்லாமல் போயிடுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒரு ரேஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறப்ப தான் நிறைய ஆப்ரேஷன் நடந்திருக்கு, சரியா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. உங்கள் படங்களில் இருந்தால் நடுவில் ஒரு போறார்ல இது போல் வலி ஆப்ரேஷன் சொல்லிட்டு, அதெல்லாம் படத்தில் ஷூட்டிங்கில் நடிக்கிறப்ப ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா உடம்புல? அப்படி இல்லைன்னா முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணது இப்போ பேக் ஃபயர் மாதிரி அவங்களுக்கு அடிக்கடி காட்டுதா?
இல்லை இல்லை அது வந்து உங்களுக்கு இல்லை முன்னாடி பண்ணதான்.
அதுதான் காட்டுது.
ஆமாம் ஆமாம். எனக்கு வந்து எப்படின்னா சிட்டிசன் டைம் நினைக்கிறேன், உங்கள் அந்த நேரத்தில் ஆப்ரேஷன் நடந்தது. திருப்பதி எப்போல்லாம் ஆப்ரேஷன் நடக்கலை. அப்போது அந்த பெயின் வரும்போது அப்பப்போ ம மருந்து மாத்திரைகள், இந்த ஊசி போடுறது இதுதான் இருந்துச்சு தவிர திருப்பதியில் வந்து நான் ரொம்ப கவனம் பார்த்துட்டேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் அவர் உடல் நல்லா தெரியும். நிறைய நான் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி நான் இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போதெல்லாம் நான் ஹாஸ்பிட்டலில் நான் கூட இருந்திருக்கேன். ஒரு பிரேக்கு பிரேக்கில் முடிஞ்சது. பிரேக் அடுத்த ஷார்ட் ரெடி பண்ணியிருக்கேன், ரெடி பண்ணி சொல்லிட்டு நான் பக்கத்து லொக்கேஷன், அது ஷிஃப்டிங் ஆக போகுது, அதனால் பக்கத்தில் இன்னொரு வீடு இருக்குது, லொக்கேஷன் பாட்டு வந்துடுறேன், நீங்கள் ரெடி பண்ணியிருக்கேன் மாஸ்டர், இது மட்டும் எடுத்துருங்கன்ட்டு நான் பக்கத்தில் போயிட்டேன். போயிட்டு லொக்கேஷன் பார்த்துட்டு திருப்பி வரேன், தொங்கிக்கு இருக்கார் ரோப்பில். பதறிட்டேன். பதறிட்டு டக்குன்னு மாஸ்டர் கூப்பிட்டு என்ன பண்ணி, இல்லை இல்லை நாங்கள் டூ பட்சம் பண்ணோம் சார் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்ன டூ பட்சம் எனக்கு எனக்கு போடுங்கன்ட்டாரு. ஏன் மாஸ்டர் விட்டு இப்போ திருப்பி இது பண்ணார், ஓகேன்ட்டுங்கன்ட்டேன். ஓகே அப்படியே ஒரு நீங்கள் எதுக்கு அவருக்கு இருக்கும்போது நீங்கள் டூ பட்சம் ஷார்ட் எடுக்கிறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை அவர் கொஞ்சம் பார்த்துக்கட்டும்னு கூப்பிடுவாங்க சார். போயிட்டு போய் டூ சார் பார்த்துக்கிட்டா அவர் லீடுக்காக பார்த்துக்காப்புல, அதில் ஒன்றில் நீங்கள் சொன்னால் பண்ணுவார் அப்படின்னு இறக்கி விட்டு, அண்ணாக்கா அவர் என்ன இறங்க இறங்க மாட்டார், எடுங்கட்டார். கடைசியாக அந்த ரோப் கட்டி ஒரு ஷாட்டு ஜம்ப்புன்னு அடிக்கிறப்போ ஒரு ஷாட்டு எடுத்துட்டோம். எடுத்து அதோட வாங்க சார்னு வச்சுட்டு மாஸ்டர் பிடிச்சது சத்தம் போட்டு, என்ன என்ன மாஸ்டர் பார்த்துங்க மாஸ்டர், ஒரு ஹெல்த்து இதாக இருக்கிறேன். இல்லை இல்லை நாங்கள் சொல்ல அவரை சார் கேட்டார், அவரை கேட்பார், நீங்கள் அவரை வச்சு டூ போய் ஷார்ட் வச்சு பார்த்துங்க சார் சொல்கிறியே அப்படின்ட்டு. சரி சரி இப்போலாம் நடந்திருக்கும். அதில் திருப்பதி பொறுத்த வரைக்கும் அது சார் மேலே ரொம்ப கேர் எடுப்பேன்.
இப்படிதான். அதாவது அங்கே அவர் டூப் போடாமல் நடிச்சிருவார், ஆனால் பின்னாடி போயிட்டு வழியில் துடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி இருக்கும்.
பா கஷ்டமாக இருக்குது சார் கேட்கறதுக்கு.
நம்ம அப்புறம் அது ஒரு சில விஷயங்களை ரொம்ப துணிச்சலாக பண்ணுவார்.
திருப்பதி வந்தால் திருப்பம் சாங்கு, திருப்பதி வந்தால் திருப்பம் சாங்கு, அது அங்கங்கே ஒரு இந்த ஃபயரு ஊதுற இருக்குல்ல, அது அவர் ஒரு பண்ணுற மாதிரி இல்லை.
திருப்பம். ஆமாம் ஆமாம்,
அது இவர் இவர் டான்ஸ் ஆடுறது தான் வரும். இந்த ஃபயர் ஊதுற ஆளை பிடிச்சி கொண்டு வந்துட்டான். அந்த ஊதுற ஆள் அது ஒரு ஃபயராக இருக்கிறவங்க இருக்க அவனை தனியாக கொண்டு வந்து அப்போ போய் இன்செட்டில் மட்டும் அடிச்சு அவன் வந்து அந்த கிருஷ்ணாயில் வாயில் ஊற்றிட்டு ஊதாப்புல.
ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க
ஆமாம், அது அங்கங்கே யூஸ் பண்ணுவோம். இவர் உட்காந்துட்டார் ஸ்பாட்டில்.
Ajith சார்.
ஆமாம், உட்காந்துட்டு ஒரு மூணு பார்த்துட்டு இவர் வந்து உட்காந்துருக்கார், நான் ஷாட் எடுத்துக்கிருக்கேன். அவர் வந்துட்டார். எப்படி எப்படி பண்ணுறீங்கன்னாரு. ஆகா போச்சுடா, ஆகா என்ன ஒன்று இப்படி பண்ணி காட்டுங்கன்னாரு. அவன் டக்குனு கிருஷ்ணா ஊற்றுனா ஊற்றிட்டு ஊற்றிட்டு ஃபூ நான் பூணிச்சு நான் பண்ணிடுறேன்னாரு. சார் என்ன சார் கொஞ்சம் ரோஸ் வச்சு வாங்கிட்டு போயிரு சார் ஃபயர்னாப்புல. அவன் சொன்னான் அவனு சொன்னான் ரிஸ்க் சார் வந்து ஊதிட்டு வாய் வாய் ஊதிட்டு வாய் மூடிடணும், அது அது டெக்னிக் இருக்குது. ஊதிட்டு அவனை திருப்பி அது ரிவர்ஸ் ஆயிரும். அதெல்லாம் இவ்வளோ தானே, அதை நான் பார்த்துக்கினாரு. வேணாம் சார், இல்லை நான் கொடுங்கன்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கரெக்டாக கரெக்டாக அதை ஊற்றிட்டு கரெக்டாக பண்ணிட்டார். சரி ரெடி என்னார். சார் வேணாம் சார், இல்லை இல்லை பண்ணிவிடுன்ட்டார். சரி ஓகேன்ட்டு நான் உயிரை கையில் பிடிச்சிட்டு சரி சரி ஹீரோ ரொம்ப இதாக இருக்கார், சரி ஓகே அவரு அப்புறம் ஃபுல் நம்பிக்கை இருந்தார். சரி கிருஷ்ணன் கேமரா இருந்தால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷார்ட் கேமரா சொல்லி நடுங்குன்னு நான் அப்போ தான் ஃபஸ்ட்டு படம் ஒன்று பூரா நடுங்கலை. சரி என்னடான்ட்டு ஷார்ட் கேமரா ஆக்ஷனு இந்த கேமரா வச்சு ஆக்ஷன்னு கரெக்டாக ஊற்றார். அவன் என்ன ஊறானோ அதே மாதிரி ஊ ஊறார்.
இந்த பெல்ட்டை பார்த்தீங்கன்னா எல்லாருமே இடுப்பில் போடுவோம். ஆனால் திருப்பதி படத்தில் அஜித் சாரோட காலரில் மட்டும் தான் ஃபுல்லாக பெல்ட்டு போட்டிருந்தீங்க. இது ஆக்சுவலாக என்ன கான்செப்ட்? யாரோட ஐடியா இது? ஃபஸ்ட்டு
இல்லை ஏன் ஐடியா தான் அது. எப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, அதாவது ஃபேன்ஸுக்காக பண்ணது. ஒரு ஆர்டிஸ்ட் போகிற காஸ்டியூம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவாங்க அவங்களும். ரஜினி வந்து ஒரு இது அண்ணாமலை பண்ணாருன்னா அதே மாதிரி ஒரு தேட்டருக்கு வரும்போது அப்படியே போட்டு வருவாங்க. அப்போ ஒரு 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 டிஃப்ரெண்டான காஸ்டியூமு ஒரு படம், இந்த ஒரு காஸ்டியூம் பார்க்க இந்த படம் அப்படின்னு சொல்லணும், காட்டணும்.
தனித்துவமாக ஒரு கான்ஸ்டியூம் வேணும் உங்களுக்கு.
அது மாதிரி அப்புறம் அது மாதிரி விஜய் அஜித் நிறைய படம் பண்ணிட்டார். அப்போ திருப்பதி ஸ்டில்லுங்கும் போது ஒரு க அந்த இந்த காஸ்டியூம் பார்த்தா ஒரு திருப்பதி ஸ்டில்லு அப்படின்னு வரணும், ஒரு தனித்து வரணும். அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு இது. நம்ம சாதாரண சட்டை போட்டால் எந்த படமும் தெரியாது. அப்போ பரமசத்துலையா இல்லை வரலாறு இல்லையா எல்லாத்துக்கும் லீனாக தான் இருப்பார். அப்போ திருப்பதி அப்படிங்கும்போது நம்ம ஒரு தனித்துவமாக வேணுங்கிறக்காக தான் என்னடா யோசிச்சு யோசிக்கும்போது சரி ஓகே நம்ம கே இடுப்பில் வச்சாலோ கையில் வச்சாலோ க்ளோஸ் பொருள் வரும் தெரியாது. ஆனால் க காலர் வச்சுட்டோம்னா க்ளோஸ் வச்சாலும் தெரியும். என்ன காலர் வச்சு விட்டு டிஃப்ரெண்ட்டாக அப்படின்ட்டு காலர்லேயே நம்ம
ஆக்சுவலாக இந்த ஐடியா சொல்கிறப்ப அஜித் சார் என்ன ரியாக்ட் பண்ணார்? உங்களை பார்த்த பார்வை எப்படி இருந்துச்சு அவர்?
அவர் எப்பவுமே ஒன்று தான் பார்ப்பார், எங்கே இதெல்லாம் எங்கே பிடிக்கணுங்க பாரு. அப்புறம் அது மாதிரி ஃபோட்டோ செஷன், ஃபோட்டோ செஷனில் பார்த்தா சாதா உங்களும் அந்த வயரு லைட்டு வயர்லாம் சுற்றிக்கிட்டு ரெண்டு வருஷம் ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபுல்லாக அந்த லைட் லைட்டிங்கில் இருக்கும்.
ரெண்டு பேரும் கழுத்தில் போட்டாச்சு. போட்டு அவங்களும் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க கேட்டார், இதெல்லாம் எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்ட்டு. அவர் கிண்டலாம் கேட்பார், என்ன அது கிண்டல கேட்க சீரியஸாக கேட்கலாம் தெரியாது. ஆனால் கேட்பார், இதெல்லாம் எப்படி யோசிக்கிறீங்க பார். சார் இதில் எனக்கு சவுண்ட் சர்வீஸ் ஆள் என்ன சவுண்ட் சர்வீஸுக்கு இது இதெல்லாம் போடும்போது அது கொஞ்சம் கேரக்டர் உண்டு சார். ஓகே ஓகே நல்லா இருக்கும் பார்.
காம்ப்ரமைஸ் ஆகிட்டார். Super sir. Sir Ajith sir கோவப்படுவாப்லையா?
அது சார் கோவம் வரும் இருக்கும். கோவம் வரும்னா நமக்கு ஸ்பாட்டில்
நேரில் பார்த்த வாய்ப்பு ஏதாவது உங்களுக்கு? நான் விஜய் சாருக்கு பளிச்சுன்னு சொல்லிட்டீங்க, ஆமாம் அப்போ ஒன்று பார்த்தேன் அப்படின்ட்டு.
ஆமாம் இல்லை இல்லை இவனுக்கு நேரம் பார்க்கல. ஆனால் கோபக்காரர் கோபக்காரர் தெரியும்.
விஜய் சார் கோவப்ப அது மட்டும் தெரியும்.
கொஞ்சம் சென்சிட்டிவான அவர். ஆமாம். அப்புறம் ஏதாவது யாராவது பேட்டியிலையோ ஏதோ இவர் ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா அதில் டென்ஷன் ஆவார். அவங்ககிட்ட பயங்கர டென்ஷன் ஆயிடுவார். அந்த கோபம்லாம் இருக்கும். அது சென்சிட்டிவான ஆள். அந்த மாதிரிலாம் சில தான் பார்த்துருக்கேன். பேட்டியில் படிச்சுட்டு இவங்க ஏன் இப்படி பண்ணுறானுங்க அதெல்லாம் பண்ணுவார்.
ஓ, கொஞ்சம் ஆதங்கப்படுவார்.
ஆமாம், அது ஆதம் போடுவார். ஏன்னா அப்புறம் பைக்கு பைக்கில் அப்போ போவார்ல, அப்போது சிலர் விமர்சனம் பண்ணும்போது அப்போ நான் அந்த கோவத்தை பார்த்துருக்கேன். இது என்ன நான் நடிகை நடிச்சிட்டே இருக்கணுமா பாரு, என்ன அவருக்கு ஒரு ஒரு என்ன ப்ரைவசி இருக்குது.
ப்ரைவசி இருக்குது,
சிலருக்கு ஒரு இப்போ கிரிக்கெட் விளாடுவாங்க. அப்போ நடிகராக நான் உங்களுக்கு நான் ஷூட்டிங் போயிட்டு வீட்டுக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு நடிச்சிட்டே மட்டும் தான் இருக்கணுமா, வேறு ப்ரைவசி இல்லையா, ஏன் அப்படி இதை குறையா சொல்கிறாங்க, அந்த கோ கோவப்பட்டுருக்காங்களாம்.
கோவப்படுவார்.
அது நியாயமாக தெரியும் நம்மளுக்கு.
கரெக்ட்,
ஆமாம், அந்த மாதிரி கோ கோவம்லாம் வரும் அப்படியே.
அவ்வளோதான் வரும்.
ஆனால் என்னென்னா நான் பார்த்த வரைக்கும் நான் வந்து அவர் வந்து அவ்வளோ ஒரு வாழாலேருந்து ஷூட்டிங் ஸ்பாட்லாம் போயிருக்கேன், பார்த்துருக்கேன். சிட்டிசன் அந்த டைம்லாம் இருக்கும். ஓகே, ஒரு ரொம்ப டக்குன்னு ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் பெரிய அளவு பக்குவப்பட்டிருக்காருன்னா அஜித் சார். ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் நிறைய பேசுவார், நிறைய பேட்டி கொடுப்பார். பேட்டி கொடுக்கும்போது பேட்டிலே ஒரு கோபம் இருக்கும் இருக்கும் சர்ச்சையான விஷயங்கள்லாம் கிளப்பி விட்டுருவார், பண்ணுவார்.
அதை உடனே ரியாக்ட் பண்ணிவிடுவார்.
அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. ஆனால் ஒரு மனுஷன் அப்படியே சாந்தமாயிட்டார், அப்படியே சாஃப்ட் ஆகிட்டார். எதுக்கும் இந்த ரியாக்ஷன் காட்டிக்கிறது இல்லை, தான் உண்டு தான் வேலை உண்டு. அப்போ இதுதான் பக்குவப்படுறதுங்கிறது. அப்போ நான் வந்து ஒரு கண்கூட ஒரு மனுஷன் ஒரு மாற்றம் மாற்றம் வந்து பெரிய மாற்றமாகி அதிகபட்சம் வந்து பக்குவம் தான். அதான் பக்கு பக்குவப்படுறதுங்கிறது இதுதான். உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு ஓகே விமர்சனங்கள்லாம் வரும், நம்ம ரியாக்ட் பண்ணக்கூடாது, ஆமாம் அப்படிங்கிற அழகாக. அதே மாதிரி ஃபேன்ஸ் ஃபேன்ஸுக்கு நமக்கு என்ன உறவு, அது எந்த அளவுக்குள்ள வச்சுக்கணும் ரொம்ப யோசிச்சு. அது எப்போவே அவர் ஃபீல்டில் வளர்ந்துட்டு வர்ற டயத்துலேயே ரசிகர் பார்த்தீங்கன்னா கலைச்சிட்டார். இதில் எதுக்கு அவங்க மட்டும் வைக்கணும், அவங்க வேலையை பார்க்கட்டும், வீட்டை வீட்டு வேலைக்கு போகட்டும், குடும்பத்தை காப்பாற்றட்டும். இதுக்கு நம்மளுக்கு நம்ம நம்ம நடிக்கிறோம், சம்பளம் வாங்குறோம், நமக்கு இவங்க மன்றம் வைக்கிறாங்க. அப்போ அது அது மன்றம் வச்சா அது தொழிலாக போகும் அவங்களுக்கு, அது மெயின்டைன் பண்ணணும், இதில் கவனம் வந்துடும். அப்போ அவங்கள வந்து வீட்டு வேலையை பார்க்க விட்ருவோம், அவங்க இதில் கவனம் செலுத்தக்கூடாது. எல்லாம் யோசிச்சு தான் நம்ம டக் டக்குன்னு வளர்ந்து வர. இப்போ இன்றைக்கி வர வந்துட்டு கலைச்சா பிரச்சனை இல்லை, அப்கமிங் அப்போ தான் வந்து வந்துக்கிட்டு இன்னொன்று விஜய் சாருக்கு பயங்கர போட்டி வந்துக்கிற டைம்.
அப்போவே கலைச்சிருக்கு.
அப்போ வந்து கழிச்சிட்டார்.
செமையா பேசியிருக்காங்களா? ரைட்டு. இந்த நம்பர் ஒன்னுன்னு ஒரு விஷயத்த சொல்லி தேவையில்லாம சர்ச்சையில சிக்கினார் பார்த்தீங்களா வாரிசு படத்தோட தயாரிப்பாளர் தில்ராஜ் அவர்கள். அவரு தெரிஞ்சு பண்ணாரா இல்ல சரி கான்ட்ரவர்சி அடக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணாரான்னு தெரியல, ஒரு வேலையை பார்த்துருக்காரு. இப்போ ஆந்திரால ரெண்டு முக்கியமான பகுதிகளில் துணிவு படத்தை வெளியிட போறது அவர் தாங்க. புரியுதா? துணிவு படத்தை, வாரிசை பத்தி சொல்லல, துணிவு படத்தை வெளியிட போறது அவர் தான். எதுக்காக இந்த திடீர் மனமாற்றம் புரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல பிஸ்னஸ் மேன். ஒருவேளை அதனாலே என்னவோ நாம படம் நல்லா நம்மளோட படம் ஓடணுன்றதுக்காக ப்ரொமோஷனுக்காக பேசியிருந்தோம். இன்னொரு பக்கம் நம்ம பிஸ்னஸையும் பார்க்கணும். ஸோ துணிவு படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணதுல எந்த தப்பு இல்லையே, எப்படி பார்த்தாலும் காசு வரதானே போகுது, பண்ணலான்னு பண்ணாரான்னு தெரியல. It's up to you மக்களே, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் அவர் எதுக்காக இந்த ஒரு ட்விஸ்ட்டை எடுத்துருப்பாருன்னு சொல்லிட்டு. ரெண்டு படங்களும் பொங்கலுக்கு வருது. அதுவும் இல்லாம thunivu trailer எதிர்பார்த்து பல பேரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ரெய்லர் தெரிக்க விட போதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்து வேண்டாம். ஏன்னா H Vinoth அவர்கள் இதுக்கு முன்னாடியே சொன்னாப்ல, எங்க இதுக்கே எல்லாருமே ஆஹா ஓஹோன்றீங்க, இன்னும் படத்தோட ப்ரொமோஷன் சார்ந்து நிறைய காட்சிகளை வெளியிட போறோம், அதுக்கெல்லாம் ரசிகர்கள் என்ன ஆக போறீங்க தெரியலன்னு அவர் ஒரு ஹைப்பை ஏற்றி இருந்தாருங்க. அந்த ஹைப்பை ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி தான் இந்த படத்தோட ட்ரெய்லர் அமைய போகுது. எந்த மாற்று கருத்து வேண்டாம். ரெண்டு படங்களையும் கொண்டாடுவோம், சந்தோஷமா பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுவோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.